கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான போதை விழிப்புணர்வு கருத்தரங்கின் போது போதைகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கேடயம் வழங்கி பாராட்டப்பட்டது கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கலைக்கல்லூரி கலையரங்கத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவை துறை ரோஜா வனம் ட்ரஸ்ட் ஸ்வார்ட் தொண்டு நிறுவனம் மற்றும் அரசு மகளிர் கலைக்கல்லூரி இணைந்து மாவட்ட அளவில் போதை விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது அரசு மகளிர் கலை கல்லூரி முதல்வர் திருமதி கீதா தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு கருத்தரங்கின் போது தோண்ட நிறுவனத்தின் இயக்குநர் முன்னிலை வகித்தனர் மேலும் இந்த கருத்தரங்கிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் சுபாஷ் காவல் உதவி ஆய்வாளர் கண்ணன் மற்றும் ராமமூர்த்தி செந்தில்குமார் வெங்கடேஷ் திருமதி வள்ளி சித்ரா வெங்கடேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இன்றைய உலகில் செல்போன்களின் பயன்பாடுகள் மற்றும் போதை பழக்கங்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளது இந்த போதை பழக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வந்தாலும் இளைய தலைமுறையினர்களுக்கு இடையே போதை பழக்கங்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளது இது போன்ற தீய பழக்கங்களில் இருந்து தங்களை தற்காத்து கொள்ள முன்வர வேண்டும் போதை பழக்கங்களுக்கு ஆளானவர்கள் போதையால் ஏற்படும் விளைவுகளால் சிறு வயதிலேயே போதைக்கு அடிமையாகி விடுகின்றனர் இது போன்ற அவலங்களில் இருந்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வோடு செய்யப்பட வேண்டும் முன்வர வேண்டும் அப்போதுதான் தன்னை சார்ந்துள்ள குடும்பத்தினர்களும் மட்டுமின்றி ஒளிமயமான எதிர்காலத்தை நாம் அடைய முடியும் என வலியுறுத்தினார்கள் மேலும் இந்த கருத்தரையின் போது போதையினால் ஏற்படும் விளைவுகள் குறித்து நடத்தப்பட்ட பேச்சு போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மட்டுமின்றி நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் மூலம் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்திய நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் பாராட்டு கேடையும் வழங்கி பாராட்டப்பட்டது இந்த போதை விழிப்புணர்வு கருத்தரங்கத்தின் போது கல்லூரி பேராசிரியர்கள் மாணவ மாணவிகள் என ஏராள கலந்து கொண்டனர் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க